நம்மள பெரும்பாலானவங்க வந்து நம்மள வந்து யாராச்சும் பப்ளிக்ல வச்சு இன்சல்ட் பண்ணிட்டாங்க, இல்ல வந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னா, அவங்கள ஒரு சில நேரங்கள்ல நம்மளால வந்து எதிர்க்க முடியாது. பிறகு வீட்டுக்கு போய் அவங்கள வந்து நம்ம அந்த நேரத்துல எதிர்த்திருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்போம். இவங்களுக்காகவே ஒரு நபர் வந்து மலேசியால இப்படி ஒரு விளம்பரத்தை விட்டுருக்காரு. வில்லனை அடிச்சு நீங்க hero ஆகணுமா, என்ன அலையுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பரோட வந்து ஒரு விளம்பரத்தை வந்து விட்டுருக்காரு. அடி வாங்கியே சம்பாதிக்கும் ஒரு வினோதமான நபரை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு சில ஊர்களில் சிலர் வந்து பிறரை அடிச்சு ஹீரோவா வந்து இருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம பார்க்க போறவர் வந்து அடி வாங்கிய ஃபேமஸான நபர். நீண்ட தலைமுடி, உதட்டுல சிகரெட்டு, நட உட பாவனை எல்லாம் பாக்குறதுக்கு அப்படியே ரெவடி போல இருந்தாலும் நிஜத்துல இவர் வந்து ரெவடி கிடையாது. இவர் தான் மலேசியா பேராக் மாகாணம் ஈப்போ சிட்டியை சேர்ந்த ரீல் ரவுடி sulaiman. இவரோட வயது இருபத்தெட்டு. உள்ளூர்ல ரெவடி போல வந்து ஒரு மர்ம நபர் போல சுத்திக்கிட்டு இருந்தாலும் இவரோட கதையே வந்து வேற. நம்ம தமிழ் படங்கள்ல காமெடி ஆக்டர் வடிவேலு வந்து நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. இந்த கேரக்டர் வந்து இவருக்கு அப்படியே வந்து பொருந்தும். இன்னொரு தமிழ் படத்துல வந்து விவேக் வந்து ஹீரோயினை கரெக்ட் பண்றதுக்காக டம்மி ரவுடியை வந்து காசு கொடுத்து ரெடி பண்ணுவாரு. அந்த காமெடியில வர நம்ம பைல்வான் கேரக்டர் தான் இவர் வந்து நிஜ வாழ்க்கையில பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஆமாங்க, ரெவடியா வில்லனா வந்து மத்தவங்கள்ட்ட நடிச்சு நூதனமான முறையில வந்து பலாயிரக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு இந்த நபர். மேலும் இந்த மலேசிய ரீல் ரவுடி sulaiman வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய காதலியோ இல்ல மனைவியோ இல்ல சகோதரியோ வந்து உங்களுடைய வீரத்தின் மீது வந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்ன அழைங்க. இவருக்கு ஃபீஸா ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டோம் அப்படின்னா இவர் வந்து வில்லனா நடிப்பாரு. இவர்கிட்ட வந்து உங்களுடைய வீரத்தை வந்து மத்தவங்க முன்னாடி வந்து காமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மேலும் இவரோட விளம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் சொல்லும் போது ரெவடியா வில்லனா உங்களிடம் அடிவாங்க நான் தயாரா இருக்கேன், யார்கிட்ட உங்க வீரத்தை காட்டணுமோ அந்த நபரையும் தேதி கரெக்டான இடத்தையும் சொல்லிட்டா போதும், இவரு வில்லனா வந்து அவங்க கிட்ட வந்து சிலுமிசம் பண்ணுவாங்க, அப்போதைக்கு நீங்க வந்து உங்க ஹீரோயிசத்தை காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் இது வெறும் ஆக்டிங் மட்டும்தான். இது வந்து பாக்குறதுக்கு ரெஸ்லிங் மாதிரி இருக்கும். இதனால யாருக்குமே வந்து எந்த ஒரு இழப்பும் ஏற்படாது. என்னதான் ஆக்டிங்கா இருந்தாலும் இவருக்கு வந்து அடி விழதான் செய்யும். இருந்தாலும் வந்து மற்றவங்க முன்னாடி வந்து இவர் வில்லனா நடிச்சு மற்றவங்கள வந்து ஹீரோவா மாத்திடுவாரு. பொய் ரவுடியா நடிக்கிறதுக்கு இவர் வாங்குறது அமௌண்ட் பாத்தீங்கன்னா வந்து மண்டே டு ஃப்ரைடேல வந்து ரெண்டாயிரம் ரூபாயும், சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து மூவாயிரம் ரூபாய் வாங்குறாரு. இது இல்லாம பஸ் ஃபேர் இந்த மாதிரியான இதர செலவுகளை வந்து நீங்க தான் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சமீபத்துல இவரை வச்சு நிறைய பேர் வந்து மலேசியால மற்றவங்க முன்னாடி வந்து ஹீரோயிசம் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் இதனால வந்து இவருக்கு நிறைய வருமானம் வந்துகிட்டு இருக்குன்னு தெரிய வருது. இது குறித்து மலேசியா போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து மலேசியால பொது இடங்கள்ல வந்து பெண்களுக்கு அச்சுறுத்துற மாதிரி ஏதாவது செயல்கள் செஞ்சா வந்து கடும் நடவடிக்கை எடுப்பாங்க. அது இல்லாம ஃபைன்லாம் வந்து போடுவாங்க. ஆனா இந்த கேஸ்ல எல்லாமே வந்து ஒரு செட்டப் அப்படிங்கறனால sulaiman மீது வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. ஸோ இதனால வந்து sulaiman மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ரீல் ரவுடி சுலைமானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.